ஓலை கீற்றில் முத்துக்களாய் மழைநீர் கோர்க்க பேய்மழையின் கோரம் தெருக்களில் விழுந்த பள்ளத்தில் தெரிந்தது. வெறிச்சோடிய தெருவை காக்கைகளின் கதறல் காரசாரமாய் நிரப்பியது. அடித்த பேய்மழையில் வானத்தில் சாகசம் செய்ய காத்திருந்த காக்கை குஞ்சுகள் மண்ணில் விழுந்தன. ஒரு கொடூரமான விடியலில் இரண்டு கண்கள் நிறைய சோகத்தோடும் கனத்த மனதோடும் தன் தாயின் வருகைக்காக காத்திருந்தாள் மீனாட்சி. கண்ணில் ஒரு துளி தூக்கமின்றி தன் இரு தங்கைகளையும் அணைத்தபடி தன் தாய் சிவகாமியின் வருகைக்காக வேதனையோடு காத்திருந்தாள். சிவகாமியின் இளம் பருவம் மிகவும் அழகானது. பண்ணையார் வீட்டின் செல்லக்குட்டியாய் ஓடியாடி செல்வத்தில் வலம் வந்த சிவகாமிக்கு பருவம் எட்டியதும் திருமண பேச்சுவார்த்தை தட்டுப்பட்டது. ஆனால் சிவகாமியோ குமரன் மீது கொள்ளை பிரியம் வைத்திருந்தாள். தான் மணந்தால் குமரனைத்தான் மணப்பேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். குமரன் தன் உறவினர் மகனானாலும் வசதி வாய்ப்பில் மிகவும் பின்தங்கியவனாகவே இருந்தான். பெற்றோர்களின் விருப்பத்தை மீறி குமரனை திருமணம் செய்து கொண்டாள் சிவகாமி. அன்றோடு பெற்றோர்களின் உறவும் வசதியான வாழ்க்கையும் சிவகாமிக்கு எட்டாக்கனியாகிவிட்டது. சந்தோஷமான தாம்பத்தியத்தின் பலனாக முதலாவதாக மீனாட்சி பிறந்தாள். மகன் பிறப்பான் என்று ஆர்வமாயிருந்த குமரனுக்கு பெண் குழந்தை மீது சற்றே விருப்பம் குறைவாக இருந்தது. எப்படியும் தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று நினைத்த குமரனுக்கு அடுத்தடுத்தாக இரண்டும் பெண் குழந்தைகளாகவே பிறந்துவிட வீட்டை விட்டு கண்காணாத தேசம் போய்விட்டான் குமரன். அன்றிலிருந்து தன் மூன்று குழந்தைகளுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் பாசத்தை ஊட்டி வளர்த்து வந்தாள் சிவகாமி. தான் பசியாய் கிடந்தாலும் தன் குழந்தைகள் வயிறார உண்ண வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தாள். காட்டிற்கு சென்று விறகுகளை பொறுக்கி விற்று அதில் வரும் சொற்ப வருமானத்தில் தன் பிள்ளைகளை கண்போல காத்து வந்தாள். சிவகாமி மீனாட்சியிடம் தங்கச்சிகளை பத்திரமா பார்த்துக்கோமா என்று கூறிவிட்டு வழக்கம் போல் விறகு வெட்ட காட்டிற்குள் சென்றாள் சிவகாமி. ஆனால் இரவு வெகு நேரமாகியும் சிவகாமி வீடு திரும்பவில்லை. தன் தாய்க்கு என்னவாயிற்று என்ற பதற்றத்தில் மீனாட்சி இரவு முழுவதும் கண்மூடாமல் வாசலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது திடீரென்று ஒரு குரல், ஐயோ இப்படி ஆயிருச்சே கடவுளே, உன் மனசு என்ன கல்லா, இப்படி இந்த குழந்தைகளை நடாத்துல விட்டுட்டியே சாமி என்று ஒரு பெண் கதறியடித்து கொண்டு தெருவில் ஓடி வந்தாள். அதுவரை வெறிச்சோடி இருந்த தெரு அவளின் அலறல் சத்தம் கேட்டு ஒவ்வொரு தெருவிலிருந்தும் திடுபுடுவென மக்கள் ஓடி வந்து அவளை சூழ்ந்தனர். ஊர் பெரியவர், என்ன ஆயிடுச்சு ராக்காயி, ஏன் இப்படி கூச்சல் போடுற என்றார். அதற்கு ராக்காயி, அந்த கொடுமையை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், ஐயோ என் நெஞ்சமெல்லாம் பதறுதே என்று ஓலமிட்டபடி, நான் எப்பவும் போல விடிஞ்சதும் காட்டுக்குள்ள போய் சுள்ளிங்க பொறுக்கிறதுக்காக போனேன். கொஞ்ச தூரம் போனதும் அங்க ஏதோ ஒரு பெரிய கட்டை கருகன மாதிரி கிடந்தது.
சரி, நான் ஏதோ ஒரு மரக்கிளை தீப்பிடிச்சு எரிஞ்சு கீழே கிடக்குதுன்னு பக்கத்துல போய் பார்த்தேன். பக்கத்துல போனதும் அப்படியே ஒரு நிமிஷம் என் ஈரக்குலையே நடுநடுங்கிருச்சு. என் மூச்சு நிற்கிற மாதிரி இருந்தது. நேத்து பேஞ்ச மழையில இடி விழுந்து கருகி போய் சிவகாமி கறிக்கட்டையா கிடந்தா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அங்கிருந்து அலறி அடிச்சுட்டு ஓடி வரேன். இந்த மூணு பொட்ட பிள்ளைங்களை அனாதையா விட்டுப்புட்டு அந்த கடவுள் அவ உயிரை இப்படி பறிச்சிட்டாரே என்று சொல்லிக்கொண்டு ராக்காயி ஓவென்று ஓலமிட்டு அழுதாள். இதயம் படபடக்க, உடலெல்லாம் வியர்த்து கொட்ட, கைகால்கள் நடுநடுங்க ராக்காயி சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த மீனாட்சிக்கு கண்கள் இருண்டன. ஆனால் கண்களில் ஒரு துளி கண்ணீர் வரவில்லை. தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. இனி தன் தங்கைகளுக்கு தானே தாயாகவும் தந்தையாகவும் இருப்போம் என்று மனதில் சபதம் ஏற்றவளாய் அந்த கூட்டத்திலிருந்து மெதுவாக தன் குடிசைக்குள் நுழைந்தாள். வெளியில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் காமாட்சியும் ருக்மணியும் மரத்தால் செய்த பொம்மையோடு விளையாடிக் கொண்டிருந்தனர். அதுவரை சலசலப்பு இருந்த இடம் முழுவதும் நிசப்தம் சூழ்ந்தது. சிவகாமியின் இந்த முடிவு ஊர் மக்களுக்கு பேரதிர்ச்சியாயிருந்தது. இந்த மூன்று பெண் பிள்ளைகளை என்ன செய்வது என்று ஆளுக்கு ஒருவராக பேசிக் கொண்டிருந்தனர். சரி, முதல்ல சிவகாமியோட இறுதி சடங்குகளை முடிப்போம், அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளை பத்தி முடிவெடுப்போம் என்று கூறிவிட்டு காட்டிற்குள் சென்றனர். சடங்குகள் முடிந்து இரவானது. காமாட்சியும் ருக்மணியும் தன் அக்காவிடம், ஏக்கா அம்மா இன்னும் வரல என்று அடம்பிடிக்க தொடங்கினர். ஏதோ முடிவெடுத்தவளாய் மீனாட்சி டக்கென்று எழுந்து, சரி வாங்க நம்ம அம்மாவை தேடி போகலாம் என்று தன் தங்கைகளை அழைத்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டிலிருந்த பழைய கஞ்சியையும் ஒரு குவளை தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு வேகமாக காட்டை நோக்கி சென்றனர். கும்மிருட்டு. மூன்று இளம் இதயங்கள் டக் டக் என்று வேகமாக துடிக்க கால் போன போக்கில் கடவுள் விட்ட வழியில் சென்று கொண்டிருந்தனர். பிசாசுகள் விளையாடும் நடுநிசி நேரம். நிலவின் வெளிச்சத்தில் காடு அகோரமாய் காட்சியளித்தது. மூவரும் ஒரு பெரிய மரத்தின் கீழ் உள்ள பாறையின் மேல் ஓய்வெடுத்தனர். சிறிது நேரத்தில் திடீரென ஒரு பெரிய அலறல் சத்தம் கேட்டது. அதோடு வினோதமான சிரிப்பு சத்தமும் கேட்டது. நரிகள் அபசகுணமாய் உளையிட்டன. பட்சிகள் பதறியடித்து பறந்தன. காடே ரணகலமாய் அலறியது. மீனாட்சியின் விழிகளில் பயத்தின் ரேகைகள் தாறுமாறாய் ஓடியது. தன் இரு தங்கைகளையும் அணைத்தபடி நடுக்கத்தோடு அமர்ந்திருந்தாள். அப்போது திடீரென காலடி ஓசை கேட்டது. அந்த ஓசை சற்று நேரத்தில் தங்களை நெருங்கி வருவது போல உணரத் தொடங்கினாள். திடீரென்று காலடி ஓசை மிக அருகில் கேட்டது. ஓசை வந்த பக்கம் கூர்மையாக கண்களை செலுத்தி பார்த்தாள். நிலவு வெளிச்சத்தில் கருத்த உருவம் நீண்ட கொம்புகளோடு அனல் போன்ற விழிகளோடு தன்னையே உற்று பார்ப்பது போல தோன்றியது. சட்டென்று அந்த இடத்தை விட்டு எழுந்தாள். அந்த உருவம் அவர்களை துரத்த ஆரம்பித்தது. மூவரும் அம்மா தாயே காப்பாத்தம்மா என்று கூறிக்கொண்டு உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடினர். ஆனால் அந்த உருவம் தங்களை தீண்டுவதற்காக துரத்தவில்லை என்பதை மட்டும் உணர்ந்தாள் மீனாட்சி.
சிறிது தூரம் வந்ததும் அந்த உருவம் மறைந்தது. தப்பித்தோம் என்று நினைத்த மீனாட்சி அதற்கு மேலும் ஓய்வெடுக்காமல் நடக்கத் தொடங்கினாள். சிறிது தூரத்திலேயே ஒரு குடில் தென்பட்டது. கண்களில் நம்பிக்கை வந்தவளாய் குடிலை நோக்கி தன் இரு தங்கைகளையும் கையில் பற்றி கொண்டு வேகமாக நடந்தாள். அருகில் சென்று மெல்ல கதவை தட்டினாள். அப்போது தன் தாயின் வயதை ஒத்த வேடுவர் குலத்தை சார்ந்த பெண் கதவை திறந்தாள். மூன்று இளம் பெண் குழந்தைகளை கண்டதும் திடுக்கிட்டாள். ஏதும் பேசாமல் அவர்களை உள்ளே அழைத்து உண்ண உணவும் உறங்க இடமும் கொடுத்தாள். பொழுது விடிந்தது. அந்த குடிசையில் அந்த பெண்ணும் அவரது கணவர் இருவர் மட்டுமே இருந்தனர். மீனாட்சி எழுந்ததும் தன் கதையை கூறத் தொடங்கினாள். தாய் தந்தையை இழந்த அவளின் சோக கதையை கேட்ட அப்பெண்ணின் கண்களில் சாறை சாறையாய் கண்ணீர் வந்தது. மீனாட்சி தொடர்ந்தாள். இனி என் தங்கச்சிகளுக்கு நானே அம்மாவும் அப்பாவாவும் இருக்கணும். எப்படி எங்க அம்மா எங்களை எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நானும் என் தங்கைகளை பார்த்துக்கணும். எங்க கிராமத்துல இருந்தா அம்மாவோட நினைவாலையும் ஊர் மக்களுடைய பரிதாப பேச்சாலையும் என்னால் என் தங்கச்சிகளை சரியா வளர்க்க முடியாது. அதனால யாருக்கும் தெரியாம வேற ஊருக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணி இந்த காட்டு வழியா நடந்து வந்தோம். அப்போதான் ஒரு உருவம் துரத்துனதுனால உங்க குடிசைக்கு வந்து சேர்ந்தோம் என்று மீனாட்சி சொன்னதை கேட்டதும் அப்பெண்ணுக்கு புரிந்தது. இந்த குழந்தைகள் சாதாரண குழந்தைகள் அல்ல, இவர்களை காத்தது அந்த வராகி அம்மன் தாயே என்பதை முழுமையாக உணர்ந்தாள். குலை நடுங்கும் அமானுஷ்ய காட்டில் பிசாசுகளிடமிருந்து குழந்தைகளை காக்கவே அவளே பாதுகாப்பாய் துரத்தி வந்தாள் என்பதை உணர்ந்தாள். பிள்ளையற்ற தனக்கு தான் வணங்கும் அந்த வராகி தாயே மூன்று பிள்ளைகளை அனுப்பியுள்ளதாக உணர்ந்தாள். அந்த மூன்று குழந்தைகளையும் தன் மார்போடு அணைத்து கொண்டாள். மீனாட்சிக்கு தன் தாயின் அரவணைப்பு மீண்டும் கிடைத்தது. ஆம், வராகி பன்றியின் தலையும் பெண்ணின் உடலமைப்பும் கொண்டு ஸ்ரீ சக்கரம், திரிசூலம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபய மற்றும் வரத முத்திரைகளை தன் எட்டு திருக்கரங்களில் ஏந்தி சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பாள் வராகி. ஆக்ரோச குணத்தின் அடையாளமாய் திகழ்ந்தாலும் பக்தர்களின் கூக்குரலுக்கு பஞ்சாய் இலகிடுவாள். அந்த அன்னையின் அற்புத வரலாற்றை இங்கே காண்போம். மகிஷாசுரன் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, கன்னிப்பெண்ணால் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் கேட்டான். அவன் கேட்ட வரத்தை அருளினார் பிரம்மதேவன். அங்கு தொடங்கியதுதான் பிரச்சனை. மகிஷாசுரனின் அராஜகம் அதிகமாகியது. மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்தனர் தேவர்கள். மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால்தான், அவனை சம்ஹாரம் செய்வதற்கு தகுந்தவள் மகாசக்தி மட்டும்தான் என்று கூறினார் மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ததும் சத்வ, ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியாய் தோன்றினாள் அம்பாள். தேவி மகிஷாசுரனை அழிக்க புறப்பட்ட போது சும்பன் நிசும்பனுடன் போரிட நேர்ந்தது. அப்போது இரத்த பீஜன் என்ற ஒரு அரக்கன் சக்தி வாய்ந்த வரத்தினை பெற்றிருந்தான்.
தன் உடலிலிருந்து வெளிவரும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் அதே சக்தியுடன் கூடிய இரத்தபீஜன் உருவெடுப்பான் என்று. தேவி இரத்தபீஜனை அழிக்க அழிக்க அவனது இரத்தம் மண்ணில் விழுந்ததும் உடனே புதிய இரத்தபீஜன் உருவானான். இப்படியே உலகம் முழுவதும் இரத்தபீஜன்களால் நிரம்பியது. அவனை அழிக்க மகாசக்தி ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்தார். முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியாகவும், அதற்கடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் போரிட்டாள். தேவி ஒன்பது நாட்களும் போரிட்டு சும்பன், நிசும்பன், இரத்த பீஜன் முதற்கொண்டு அனைத்து அரக்கர்களையும் அழித்து இறுதியில் மகிஷாசுரனையும் வதம் செய்தார். இந்த ஒன்பது நாள் போரில் மூன்றாவது நாள் துர்கா தேவியின் அம்சமாக போரிட்ட அன்னையே நம் வராகி தாயாவார். அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் வடிவம் என்று கூறப்படுகிறது. வராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிரமான தெய்வமாக வராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணம் ஆகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வராகி அம்மன் வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வராகி அம்மனை கனவில் காண்போருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிப்பதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் நம்பப்படுகிறது. வராகி அம்மனின் அருள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து அதன் பின்னரே நான் இப்பதிவை உருவாக்கினேன். இந்த பதிவு வராகி அம்மனின் அருள் அனைவருக்கும் கிடைத்து சகல சௌபாகியங்களும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் மனப்பூர்வமாக பதிவிட்டுள்ளேன். வராகி தாயின் அருளை உங்கள் வாழ்விலும் உணர்ந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.